Hello friends, good morning, welcome to Aishu Life style. வாங்க இன்றைக்கி கார பொங்கல் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இதில் பாதி அளவு பாசி பருப்பு எடுத்திருக்கேன். இது நாலு பேருக்கு போதுமான அளவு. இப்போ நான் இது ரெண்டுத்தையும் வந்து டூ ஹவர் முன்னாடி ஊற வச்சுருக்கேன். நம்ம முன்னாடியே ஊற வச்சாதான் பொங்கல் வந்து நல்லா குழஞ்சி நல்லா வரும். அதனால நான் டூ ஹவர்ஸ் முன்னாடி ஊற வச்சுருக்கேன். அடுத்தது தாளிப்புக்கு எண்ணெய், கடுகு, ஜீரகம், மிளகு. மிளகு நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா மிளகு முழுசாக இருந்ததுன்னா பசங்க வாயில் தென்படும், பசங்க எடுத்து எடுத்து கீழே வச்சுருவாங்க. அதனால நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா எடுத்திருக்கேன், இஞ்சி பேஸ்ட் எடுத்திருக்கேன். க க கரு குக்கர் காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடுகு பொரிஞ்சுது. இப்போ நான் சீரகமும் மிளகும் போட்டுக்கிறேன். எல்லாம் வறுபட்டு வந்துடுச்சு. எல்லாம் பாருங்கள் நல்லா பொரிஞ்சுது. இப்போது வச்சுக்கோங்க, இல்லைன்னா எல்லாம் கறி கேஸ் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா எல்லாம் கருகிடும். நான் பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன், கறிவேப்பிலை போட்டுக்கிறேன், இஞ்சி பேஸ்ட் போட்டுக்கிறேன். நல்லா கலரிக்கலாம். நான் அதுக்கு உப்பு போட்டுக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். சிம்மில் வச்சு கலரிட்டு இருங்க. ஹையில் இருந்ததுன்னா எல்லாம் கருகிடும், டேஸ்ட் அந்த அளவுக்கு இருக்காது. சிம்மில் வச்சே செய்யுங்க. எல்லாம் வறுபட்டு வந்துடுச்சு. இப்போ வந்து நான் இதில் மொத்தம் அரிசியும் பருப்பும் சேர்ந்து ஒன்றரை கப் ஒன்றரை டம்ளர் வச்சுருக்கேன். எனக்கு வந்து ஒன்று is to ரெண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரைக்கு மூணு கப்பு தண்ணி ஊற்றணும். அது கூட சேர்த்து ரெண்டு கப் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கோங்க. அப்போ தான் பொங்கல் நல்லா. இப்போது அடுப்பை ஃபுல்லாக வச்சுக்கலாம். நல்லா கலரி விட்டுக்கோங்க. அடி பிடிக்காமல் நல்லா கலரி விட்டுட்டு தண்ணி கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
நல்லா கொதி வந்துருச்சு. இப்போது உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போது உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு அரிசியை வந்து கழுவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். அரிசியை அரிசியை கழுவி எடுத்தாச்சு. இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். அரிசி போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அடி வரைக்கும் நல்லா கிண்டிக்கோங்க. இப்போது மூடி போட்டுக்கலாம். விசில் போட்டுக்கிறேன். அஞ்சு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அஞ்சு விசில் வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இப்போது இது விசில் வர டைம்குள்ளே நம்ம தேங்காய் சட்னி ரெடி பண்ணிக்கலாம். நான் மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். தேங்காய் சட்னி தான் இன்றைக்கி அரைக்க போகிறோம். நான் கொஞ்சம் தேங்காய் எடுத்துக்கிறேன். வாஷ் பண்ணிக்கலாம். சின்ன சைஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு கப்பு இது கூட ஒரு கப் அளவுக்கு கடலை ஆட் பண்ணிக்கிறேன். அளவு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். இப்போது மிக்சியில் இதை எடுத்துகிட்டு போய் அரைச்சிட்டு வந்துடலாம். சட்னி அரைச்சாச்சு. இப்போ நம்ம இதை தாளிச்சிக்கலாம். சில சட்னி தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, சட்னிக்கு தேவையானது கடுகு, சீரகம், கருவேப்பிலை, உளுத்தம்பருப்பு தாளிச்சு வச்சுருக்கேன்.
சட்னியை வந்து தாளிப்பு கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது தேங்காய் கடல சட்னி ரெடி ஆயிடுச்சு. குக்கரும் அஞ்சு விசில் வந்தாச்சு. குக்கர் அஞ்சு விசில் வந்தாச்சு. இப்போ நான் கேஸ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் இது தம்மில் இருக்கட்டும். ஏன்னா இப்போ நம்ம ஓப்பன் பண்ண முடியாது. விசில்லாம் போகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். விசில் வந்து தம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், காற்றெல்லாம் போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா கலரிக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட், நல்லா கலரியாச்சு. பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் சட்னி தே தேங்காய் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டு மார்னிங் டிஃபன். வாங்க சாப்பிட்லாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் friends. Okay friends, bye.
Pongal taste செமையாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என் ஒய்ஃப் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.